இது கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். அன்பான நேயர்களே, மாதா தொலைக்காட்சியின் அறம் செய்யல புதிய தலைப்போடு இந்த அரங்கம் நிறைந்த பங்கேற்பாளர்களோடு இரண்டு சிறப்பான மருத்துவர்களோடு நான் உங்கள் முன்பாக தூக்கமின்மை, நம்ம குழந்தைகளுக்கு இருக்கிற இந்த தூக்கமின்மை இந்த பிரச்சனை பற்றி தான் போன வாரம் நம்ம பேச ஆரம்பிச்சோம். ஒரு சிறிய ரீகேப் நம்ம பார்த்துட்டு வந்துடலாமா? என் பிள்ளைங்க வந்துங்க தூங்கவே மாட்டாங்கிறாங்க, அதனால சில பிரச்சனைகள் வந்துச்சுங்க அப்படின்றது நம்ம அதை என்னன்னு கேட்கலாம், பேசலாம்.
தூங்குற வரையும் ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க.
வெறும் ரச சாதம் மாத்திரம் தான் சாப்பிடுவா.
ஃபுல்லா ஆஃப் பண்ணி அந்த இருட்டுல இருந்தாதான் அவ தூங்குவா.
நிறைய குழந்தைங்க இப்போ எழுதுறதே இல்லை.
தூக்கம் இல்லாதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா அப்படின்றதுதான் இப்ப நம்ம மனசுக்குள்ள ஓடுது.
தூக்கம் சரியா இல்லை அப்படின்னா உடம்பு இயங்குவதில் ப்ராப்ளம் வரலாம்.
ரீகேப் பார்த்து முடிச்சிட்டோம். போன வாரம் என்னென்ன பேசணுன்றதை நமக்கு தெளிவாயிடுச்சு. இப்ப இந்த வாரத்திலிருந்து இன்னும் அதிகமாக இன்னும் பல நிலைகளை பத்தி பேச போறோம். வாங்க பேசலாம்.
எப்படி நம்ம இப்போ பல் விளக்குறோம், ஓரல் ஹைஜீன் சொல்கிறோம்ல, அதுக்கு ஸ்லீப் ஹைஜீன் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அது வந்து parents எல்லாரும் கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணாங்க. கன்சிஸ்டன்ட்னா டே ஒவ்வொரு நாளும் அது சரியாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம்னா குழந்தைகளுக்கு health க்கு, ஹெல்த்னா ஆரோக்கியத்துக்கும் மனநலத்துக்கும் படிப்பறிவு தன்மை வந்து நல்லா இருக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மேடம் வேணால் சொல்ல சொல்கிறேன், அது என்னென்ன ஸ்லீப் ஹைஜீன் அப்படின்னு நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ஸோ ஸ்லீப் ஹைஜீன் பொறுத்த அளவுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அப்படிங்கும் போது நீங்கள் தூங்குறதுக்கு, நம்ம தூக்கம் அப்படிங்கிறது ஒரு அறை இருக்குது இல்லைங்களா, ஸ்லீப்பிங் பிளேஸ். ஃபர்ஸ்ட் பிளேஸ் ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த இடத்துல தூங்க போறீங்களோ அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் அங்கே தூக்கம் மட்டும் தான் இருக்கணும். அங்கே டிவி ஓடுறது, உள்ள நம்ம டான்ஸ் ஆடுறது, கட்டல் மேலே நம்ம சாப்பிட்றது, இந்த மாதிரி நிறைய விஷயம் இங்கிறது ஸ்லீப்பான பிளேஸ்ல பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் is that. உட்காந்து பெட்ல உட்காந்து படிக்கிறோம், அங்கே உட்காந்து சாப்பிட்றோம், அங்கே உட்காந்து டிவி பார்க்குறோம், அங்கே உட்காந்து மொபைல் பண்ணுறோம். தூக்கத்துங்கிறது அறைங்கிறது ஒரு எப்படி நம்ம ஒரு ஒரு ஹெவன் காட்லி பிளேஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, செப்பரேட்டா எப்படி வச்சிருக்கீங்க அதே மாதிரி அதை நீங்க தனியா வைக்கணும்.
பூஜை அறை எப்படி வச்சிருக்கிறோம்?
அதுல வேற எதுவுமே நடக்கக்கூடாது, தூக்கம் மட்டும்தான். ஏன்னா எப்பவுமே நம்ம பெட்ரூம்குள்ள போகும்போது நமக்கு ஓகே நம்ம தூங்கணும் அப்படி, அங்கே நான் டான்ஸ் ஆடினேன், அங்கே என் ஃப்ரெண்டு வந்து இப்படி சொன்னா, இங்கே நான் மியூசிக் போட்டேன், அதே தான் தலையில ஓடிட்டே இருக்கும். அப்போ அவங்களுக்கு அந்த தூக்கம் அசோசியேஷனுங்கிறது அவங்களுக்கு சரியா டிசோசியேட் ஆயிரும்.
ஏன்னா அந்த மொபைல் ஃபோன் உள்ளே போகக்கூடாது பெட்ரூம்குள்ளே. மொபைல் ஃபோன்
பெட்ரூம்குள்ள எந்த மொபைல் ஃபோன், எந்த மீடியாங்கிறது கண்டிப்பா குழந்தைங்க கையில அவங்க என்ன மொபைல் பாக்குறாங்களோ என்ன பாக்குறாங்களோ ஹால்ல தான் பார்க்கணும்.
அங்கதானே இருக்குது.
கண்டிப்பா க்ளோஸ்டு டோர்ஸ்ல, பெட்ரூமா இருக்கட்டும் வேற எந்த ரூமா இருக்கட்டும், ரூமுக்குள்ள எந்த குழந்தைங்களோட போனோட நீங்க உள்ள விடவே கூடாது. பாக்குறது பாத்துக்கிட்டோம், ஆனா ஹால்லையோ ஏதோ ஒரு காமன் பிளேஸ்ல உட்காந்து பாத்துக்கிறது எப்பவுமே சேஃப் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, அவ உங்களுக்கும் தெரியும் நீங்க எவ்வளவு நேரம் அவங்க குழந்தை உட்காருதுன்னு தெரியும், குழந்தைக்கும் தெரியும் நான் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் அதுல உட்கார்ந்துருக்கேன்னு குழந்தைக்கும் தெரியும். அதனால கண்டிப்பா ஃபர்ஸ்ட்ங்கிறது ஸ்பேஸ். ஸ்பேஸ்ங்கிறது ரொம்ப செரைனா இருக்கணும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஸ்பேஸ்ங்கிறது நார்மலா பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா நிறைய லைட்ஸ் போடுறது இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க. இது தூக்கத்தோட அறை, இது ஒண்ணு பிளானட்டோரியம் இல்ல, இது வேற ஏதோ இடம் இடம் இல்ல. அது ஃபேன்சியா பண்றேன்னு சொல்லி நிறைய டைம் அந்த மாதிரி அவங்களுக்கு அது டிஸ்டர்ப் ஆகும் நைட்ல. ரெண்டாவது பாத்தீங்கன்னா கிளாக் அப்படிதான், நிறைய பேர் இந்த ரயில்வே கிளாக் மாதிரி பெரிய பெரிய நம்பர் கிளாக் வச்சிருக்காங்க. அது இங்கே குழந்தை படுக்குதுன்னா ஆப்போசிட்ல அன்னைக்கு ஒரு குழந்தை வந்துச்சு, நான் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை எழும்புற டாக்டர் அப்படின்னு குழந்தை சொல்லி, எப்படிமா உனக்கு தெரியும்னா அதான் கிளாக் அங்கதானே இருக்கு, நான் நம்பர் பார்த்து சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் நீங்க கிளாக் ஆப்போசிட்ல வைக்கிறீங்க? அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் எல்லாமே நீங்க ரூம் செட் பண்ணும்போது கண்டிப்பா பார்க்கணும். அடுத்தது லைட்டிங், அவங்க சொன்ன மாதிரி லைட்டு
அது மாதிரி நம்ம வந்து ஸ்லீப்புக்கு ப்ரிப்பேர் பண்ணுறோம்ல, அந்த ஒன் ஹவர் தூங்குற தூங்குற அறைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒன் ஹவர் வந்து சைலண்ட் பீரியட்னு சொல்லுவாங்க. அந்த மெலட்டோனின் ஹார்மோன் சொன்னல, அது சுரக்கிறதுக்காண்டி நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம்.
அது இது ஆகிறது சொற்கள்.
அந்த சைலண்ட் ஹவரில் வந்து நம்ம அதிகமான லைட் எக்ஸ்போஸ் ஆகக்கூடாது. சவுண்டு சவுண்ட்ஸ் இருக்குல்ல, ரொம்ப டிவிலேருந்து வர்ற சவுண்டு, என்ன மாதிரி சவுண்டும் அதிகமாக எக்ஸ்போஸ் ஆகக்கூடாது. இப்போ லைட் டிம் லைட் இருக்கணும், அதிகமான நாய்ஸஸ் இருக்கக்கூடாது. அந்த டைமில் வந்து நம்ம ரொம்ப உடம்பை எக்ஸர்ட் பண்ணிக்கூடாது எக்ஸர்ட் பண்ணிக்கூடாது டான்ஸ் ஆடுறது, குதிக்கிறது, ஓடி விளையாடுறது,
அப்போதான் சண்டையே நடக்கும். வா வந்து தூங்கு, நீ அது பண்ணு இது பண்ணுன்னு பயங்கர சவுண்ட் நடந்துட்டு இருக்கும்.
அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம உடம்புல அட்ரினலின் ஒரு ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் வந்து ரிலீஸ் ஆகுது. அது வந்து நம்ம விழித்திருக்க வைக்கும், புரியுதுங்களா? அதனால நம்ம அந்த டைம் வந்து அந்த தூங்குறதுக்கு முன்னாடி அவங்க சொன்னாங்க அந்த ஸ்பேஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். தூங்குறதுக்கு முன்னாடி ஒன் ஹவர் வந்து சைலண்ட் பீரியட், அதை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது.
நான் அப்படி ஆஃப் பண்ணி வச்சுருவேன். லைட் ஆஃப் பண்ணோன்னே ரெண்டு குழந்தைங்களும் சேர்ந்து பெட்டில் டான்ஸ் பண்ணிட்டு ஒன் ஓ கிளாக் வரைக்குமே, என்னோட ஃபோர்த்து ஸ்டாண்டர்டு, சின்னதுலேருந்தே குழந்தையிலேருந்தே அவள் ஒன் ஓ கிளாக் தான் அந்த ஃபோர்த்து படிக்கிறவ தூங்குவாள். காலையில் பார்த்தா ஃபைவ்னாலும் அவளே எந்திரிச்சுக்குவா, அவ்வளோ ஆக்டிவாக இருக்கா. இப்போவும் அந்த ஃபைவ்னாலும் சரி, இல்லை த்ரீ ஓ கிளாக் எழுப்புனாலும் எந்திரிச்சிருவா. காலையில் அந்த மாதிரி தூங்குறதே கிடையாது. எட்டு மணினாலும் எந்திரிச்சுக்குவா, ஏழு மணி நேரம் ஸ்கூல் இருந்தாலும் இல்லைனாலும் ஆக்டிவாகவே இருக்கிறா. நைட்டு ஒன் ஓ கிளாக் வரைக்கும் அவள் பாட்டுக்கு. இப்போ அவள் பழகிருச்சா, இருட்டெல்லாம் பழகியாச்சு. இப்படி காலையிலையும் நேரத்தில் எழுந்திரிச்சு பழகி இப்போ என்ன பழகிருக்கான்னா, தங்கச்சியும் சேர்த்து நம்ம டான்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு டான்ஸ் பண்ணுறது.
நைட்டு ஒரு மணிக்கா?
ஆ ஒரு மணிக்கு இருட்டுக்குள்ளார பண்ணுறாங்க டான்ஸ். ரெண்டு பேரும் டான்ஸ் பண்ணுறது. அப்புறம் சினிமாவில் பார்க்குற மாதிரி ஒருத்தி படுத்துக்குவா, ஆப்ரேஷன் தேட்டரில் நடக்கிற மாதிரிலாம் பண்ணுவாங்க. ரொம்ப ஆக்டிவாக அப்போந்தான் இருப்பாங்க, சரி ஆக்டிவாக இருப்பாங்க. ஆனால் மார்னிங்கும் அதே ஆக்டிவ்ல இருக்கிறாங்க.
இந்த பாடியில ஒரு கிளாக்கு கிளாக்குன்னு வாங்கலே, அவங்களுக்குள்ள என்ன கிளாக் இருக்குன்னு எனக்கு தெரியலையே.
அது ஏன்?
அது மேடம் சொன்ன மாதிரி நம்ம parenting parenting னா நம்ம வந்து குழந்தைகள் வளர்ப்புல வந்து லிமிட் செட்டிங்னு சொல்லுவாங்க. லிமிட் செட்டிங்னா நம்ம வந்து எவ்வளோ அக்செப்ட் பண்ணிக்கிறோம் பிஹேவியரை, புரியுதுங்க? நம்ம தான் அவங்கள கண்ட்ரோல் பண்ணணும், அவங்க நம்மளை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. எதுக்குன்னா அவங்களுக்கு எது நன்மைங்கிறது நம்மளுக்கு தெரியாது, அவங்களுக்கு நம்மளுக்கு தான் எது நன்மைங்கிறது தெரியும். அதனால எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது. இன்னொன்று சொன்னீங்க குழந்தை ஹை ஆக்டிவாக இருக்குன்னு சொல்லி. இப்போ பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தூக்கமின்மை வந்து மேனிஃபெஸ்ட் ஆகுறது வந்து டே டைமில் வந்து தூக்கம் சரியாக இல்லாதவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, எங்கே போனாலும் தூங்கிடுவாங்க. பஸ்ஸில் போனால் தூங்குவாங்க, காரில் டிரைவ் பண்ணும்போது தூங்குவாங்க.
ஒரு ட்ரௌசியாவே இருப்பாங்க அவங்க.
நிறைய ஆக்சிடென்ட்ஸும் ஒரு ஸ்டடி இப்போ ஹிந்துவில் லாஸ்ட் இயர் வந்திருந்தது, ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃப் ஆக்சிடென்ட்ஸ், நா நாற்பது சதவீதம் ஆக்சிடென்ட் வந்து தூக்கம் இல்லாத டிரைவர்கள்னால வருது அப்படிங்கிறது. அதனால பெரியவங்க தூங்கி தூங்கிடுவாங்க டே டைம், நைட் தூங்கலாம், டே டைம் தூங்கிடுவாங்க. குழந்தைங்க வந்து அதுக்கு ஆப்போசிட், நைட்டு தூங்கலைன்னா டே டைம் ஹைப்பர் ஆக்டிவாக இருப்பாங்க. குறும்புத்தனமான குழந்தைகள் நிறைய பேருக்கு தூக்கம் சரியில்லாமல் இருக்கும். அதனால அவங்களோட பிஹேவியரை அஃபெக்ட் பண்ணுது. தூக்கம் சரி பிரச்சனை கொண்டு அவங்க ஸ்கூலில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, ஒரு இடத்துல உட்கார முடியாது குழந்தை.
அது என்ன பிரச்சனை கொண்டு போவோம் நேயர்களே, ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம். இது மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். Welcome back. இது மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். தொடர்ந்து பேசலாம்.
ஒரு குழந்தை வந்து டான்சில் ப்ராப்ளம் இருந்தது. யூஸ்வலாக அந்த டான்சில்னு சொல்கிறது இந்த ஃபோர் டு எயிட் இயர்ஸ் வரைக்கும் டான்சில் நார்மலாக எல்லாருக்கும் இருக்கிறது தான். அதனால டான்சில்னா பயந்துக்க வேண்டாம், எல்லாருக்கும் இருக்கிறது. தொண்டைக்குள்ள தொண்டைக்கு பின்னாடி ரெண்டு டான்சில் இருக்கும், மூக்குக்கு பின்னாடி ஒரு டான்சில், அது பேர் அடினாய்ட்ஸ் சொல்லுவாங்க. இது வளர்கிற பருவம் ஆக்சுவலி. பட் என்னென்னா சில பேருக்கு அது அதிகப்படியாக வளர்ந்துச்சுன்னா காற்று போகிறதுக்கு வழி இருக்காது. நைட் டைமில் வந்து அவங்களால சரியாக ப்ரீத் பண்ண முடியாது. அந்த மாதிரி குழந்தைங்க வந்து ப்ரீத்திங் சரியாக இல்லைன்னா நைட்டில் அடிக்கடி எந்திரிச்சுக்குவாங்க, எந்திரிச்சு எந்திரிச்சு உட்காந்துக்குவாங்க.
எந்திரிச்சுக்கோங்க.
அப்போ அவங்க அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு ஸ்லீப் வந்து ரெண்டு வகையான ஸ்லீப் இருக்குது. லைட் ஸ்லீப்புங்கிறது சொல்லுவோம், லேசான ஸ்லீப்பு, டீப் ஸ்லீப். அவங்க டீப் ஸ்லீப்புக்கு போக மாட்டாங்க. டீப் ஸ்லீப் போகாத குழந்தை டே டைமில் வந்து அவங்களோட நீங்கள் சொன்ன மாதிரி கூர்ந்து கவனிக்கக்கூடிய தன்மை அதுக்கப்புறம் சரியாக இருக்காது, கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, அதுக்கப்புறம் குறும்புத்தனமாகவும் இருப்பாங்க பிஹேவியர். அதுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் என் பையன் டோட்டலாக சேஞ்ச் ஆகிட்டான் அப்படின்ட்டாங்க. பிஹேவியரே டோட்டலாக சாஃப்ட் ஆகிட்டான், அமைதி ஆகிட்டான்.
சாஃப்டாய் அமைதியாயிட்டா.
ஏன்னா அந்த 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 இரிட்டபிள், அந்த சொல்ற அந்த ஹார்மோன் சுரக்கும் போது அவங்களுக்கு எப்பவுமே அந்த ஒரு மாதிரி ஜோஷ்ல இருக்கிற மாதிரி ஒரு ஹை இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். அப்போ தூக்கம் இல்லைன்னு சொன்னாலும் காலைல என்ன ஆகுது, அவங்க ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவா இருப்பாங்க. நிறைய டைம் என்ன பண்ணுவாங்க, அந்த ஹைப்பர் ஆக்டிவ்னஸ்ல அவங்களுக்கு நிறைய தப்பு தப்பு பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸோட இது பண்றது, குறும் பண்றது, பிஞ்ச் பண்றது, ஓடுறது, விழுகிறது. அவங்களோட மைண்டுங்கிறது இதுக்கு நம்ம சொல்யூஷன் எடுக்கணும். இப்ப நம்ம ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா அதுக்கு என்ன பண்ணணும், சொல்யூஷன் எடுக்க, அதை எடுக்க முடியாது. ஏன்னா மைண்டுங்கிறது எப்பவுமே ஃபுல்லா தூக்கம் இல்லாம ஒரு மாதிரி அக்யூமுலேட் அக்யூமுலேட் ஆகி ஹைப்பர் ஆக்டிவோட ஸ்டேட்லயே இருந்துட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க தூங்க தூங்காதனால அதான் ஹைப்பர் ஆக்டிவா இருக்காங்க. தூக்கம் இல்லைனாலும் கூட என் குழந்தை இப்படி நல்லாதான் இருக்குதுங்க அப்படிங்கிறத நம்ம நினைக்கிறோம் as a parent, இல்லைங்களா? குழந்தை தூங்கலையே, ஒரு மணிக்கு தூங்குது, நாலு மணிக்கு இருந்தாலும் குழந்தை நல்லா தானே இருக்குது, ஆக்டிவா தானே இருக்குது. But that is a problem. ஏன்னா காக்னிஷன் அண்டர்ஸ்டாண்டிங்கோ அதோட ப்ராப்ளம் சால்விங் கெப்பாசிட்டிங்கிறது வராது குழந்தைக்கு. So that is definitely a problem. அது ஓகேங்க, பரவாயில்ல, தூ ஆறு சில பேர் அப்படிதாங்க, நாலு மணி நேரம் தூங்குறாங்க, அதுக்கப்புறம் நல்லா தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிறோம். அது இல்ல, லாங் டேர்ம்ல பிஹேவியர் ப்ராப்ளம்ஸும் சரி, இரிட்டபிளும் சரி, எக்ரெஷனும் சரி, கண்டிப்பா வர சான்சஸ் அதிகம்.
அதனால குறும்புத்தனமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாம் தூங்கிட்டே இருப்பாங்க, நைட்டு சரியாக தூங்காத குழந்தை காலையில் தூங்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு கிடையாது.
தூங்கணும் அப்படின்னு.
சில குழந்தைங்க அந்த மாதிரி இருக்கலாம். சில குழந்தைங்க குறும்புத்தனமாக இருக்கிறது, படிப்பு வந்து குறையிறது, நல்ல மார்க் வாங்கிட்டு இருந்தால்
ஆ அது நெறைய அப்படிதான் படிப்பு குறைவு இருக்கு.
பர்ஃபார்மன்ஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா.
பெர்ஃபார்மன்ஸ் அப்படியே டவுன் ஆகிட்டே வர்றது. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தூக்கமின்மைக்கான காரணங்கள். நம்ம இதை பற்றி பேசிட்டு இருந்தோம், ஸ்லீப் ஹைஜீன். ஒரு ஒன்று வந்து நம்ம ஸ்பேஸ் எப்படி இருக்குன்னு பேசணும், அதுக்கப்புறம் சைலண்ட் பீரியட் பற்றி பேசணும். அடுத்த இம்பார்ட்டன்ட் திங் வந்து உணவு பற்றி ஒருத்தங்க கேட்டாங்க. உணவு எப்படி சாப்பிட்டா நல்லா தூங்கலாம்,
ஏன்னா அவன் வெறும் ரசம் ரசம் சாப்பாடு, வெறும் ரசம் சாப்பாடு தான் சாப்பிட்றாரு.
எப்படி சாப்பிட்டா நல்லா தூங்கலாம் அப்படி. இப்போ இப்போ நிறைய குழந்தைகள் வந்து இந்த மால் ஃபுட்டுங்கிறோம், ஜங்க் ஃபுட்டுங்கிறோம், அதுக்கு அடிக்ட் ஆகிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன அதில் என்ன பிரச்சனை அப்படிங்க பார்க்கும்போது நிறைய சுகர் இருக்கிற உணவுகளோ இல்லை இந்த காஃபி டீ இதில் கெஃபின் இருக்குது, ஓகே, அதுக்கப்புறம் சாக்லேட்ஸில் கொக்கோ இருக்குது, இதெல்லாம் பிரெயினை சுறுசுறுப்பாக்கும். புரியுதுங்களா? பிரெயினை சுறுசுறுப்பாக்கும். இந்த மாதிரி உணவுகள் ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் மேலே நீங்கள் காஃபி டீ குடிக்கிறீங்க, நிறைய சாக்லேட் சாப்பிட்றீங்கன்னா அந்த குழந்தை தூங்குறது சிரமம். அதனால உணவை பற்றி நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால் இந்த மாதிரி உணவுகள் வந்து தவிர்க்கிறது நல்லது. குழந்தைகளுக்கு காஃபி டீ கொடுக்குறது, அதுவும் இந்த நாலு மணிக்கு ஈவினிங் சாயந்தரம் நாலு மணிக்கு மேலே இதெல்லாம் கொடுத்தா கண்டிப்பாக தூக்கமின்மை வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
இந்த குழந்தைகள் தூக்கமின்மை. அத முழுமையா அனுபவிச்சவங்க நாங்க.
இல்ல உங்க தூக்கம் இல்ல கேட்கல குழந்தை.
இல்ல, இல்ல. அந்த குழந்தையோட குழந்தையோட அனுபவம் குழந்தைனால எங்களுக்கும் தூக்கம் இல்ல ஆக்சுவலா.
ஓ அப்படியா சொல்லுங்க. ஓ இப்ப பிரச்சனை இங்க இருக்குது.
அவளுக்கு பதினாலு வயசுங்க. பெண் குழந்தை தான். அவ தூக்கமின்மை அத எப்படி அனுபவிச்சாங்கிறத நான் சொல்லிர்றேன். அவனால ஒரு இடத்துல நிலையா படுத்து தூங்க முடியாது. ஒரு அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம் படுப்பா. கொஞ்ச நேரத்தில மூச்சு முட்டி எந்திரிச்சுக்குவா. இது இப்படி கன்டினியூவா இருந்துட்டே இருக்கும். அப்புறம் என்ன பண்ணுவா, ஒரு ஒரு ஸ்டேஜில நல்லா தூங்குவா. அது எப்படி தூங்குவான்னா, எங்கேயாவது இந்த மாரி பெஞ்ச் இருந்ததுன்னா போய் சாஞ்சு உட்காந்தா, அப்படியே ஹாயா நல்லா தூங்குவா. சில நேரம் இந்த கொறட்ட சவுண்டு அது வேற வரும். பப்ளிக் பப்ளிக் பிளேஸ்ல போனாலும் நமக்கு இதே நிலம தான். பகல் டைம்ல எங்காவது அசந்து சேர்ல படுத்து தூங்குனா, அந்த கொறட்ட நாய்ஸ் வந்துட்டே இருக்கும். இது பப்ளிக் மத்தியில பெரிய டிஸ்டர்பன்ஸா இருந்தது. தூங்கும்போதெல்லாம் இதே நிலைமை அவளுக்கு. அப்போ எதனாலன்னு நம்ம நம்மனால கணிக்க முடியல. அப்போ மருத்துவர்ட்ட நம்ம போனோம். அப்ப அவங்க சொன்னாங்க, அவளுக்கு டான்சில் இருக்கு. டான்சில் இங்க வரும்போது அந்த மூக்குலேயும் பொதுவா எல்லாத்துக்குமே ஒரு ஆஃப் அந்த அடினாய்டு இருக்கும். இவளுக்கு வந்து முக்கால் பகுதி இருக்குது. அதனால மூச்சு விடுறதுக்கு சிரமம். ஸோ இந்த டான்சில் அதை ஆப்ரேட் பண்ணி தான் ஆகணும். இந்த அடினாய்டு அதையும் கிளியர் பண்ணால் தான் அவள் நிம்மதியாக தூங்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் அந்த ஆப்ரேஷன் குறித்து நம்ம நான் பெற்ற எங்களுக்கு தான் ரொம்ப பயம். அது எப்படி இருக்க போகுது, அந்த குழந்தை தாங்கிக்குமா, அது எப்படி பண்ண போகிறாங்க ஆனால் தூக்கத்தை பார்க்கும்போது தூக்கம் இல்லாமல் அவஸ்தைப்படுறா. நம்ம அதையும் பார்க்கணும். இப்போ மருத்துவர்கள் சரியான வழிகாட்டுதல் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை எப்போ நம்ம சரி பண்ண போகிறோம்? இப்போ நமக்குள்ளேயே இப்படி முடங்கி கிடந்தோம். அப்போ இது வந்து செஞ்சால் தான் அவ்வளோ நிம்மதியாக தூங்க முடியும் அப்படின்னு மீண்டும் மருத்துவர்கிட்ட போய் அது பண்ணிடலாம் டாக்டர் அப்படிங்கும்போது அதுக்கு உண்டான வழிமுறைகள்லாம் அவங்க சொல்லி கொடுத்தாங்க. அதை குறித்து பயம் இல்லை, பயப்பட வேண்டியதில்லை, இது சாதாரண விஷயந்தான், மருத்துவர்கள் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதன் வழியில் போய் அந்த அறுவை சிகிச்சைக்கு நாங்கள் தயாரானோம். அதே மாதிரி குறிப்பிட்ட ஒரு நாளில் அவளுக்கு அறுவை சிகிச்சை நடத்தப்பட்டது. இப்போது லேட்டாக எழுந்திரிக்கிறான், நல்லா தூங்குறா, நல்லா மூச்சு விட்றா, படுத்து தான் தூங்குறா, உட்கார்றதே இல்லை.
நீங்கள் உங்களுக்கு நல்ல நிம்மதியான தூக்கம்.
நமக்கு நிம்மதியான தூக்கம்.
டான்சில்ஸை பற்றி பயப்பட வேண்டியது அவசியமே இல்லை. ஏன்னா நானே ஒரு பெரிய எக்ஸாம்பிள் தான். நான் நாலு வயசுல எனக்கு டான்சில்ஸ் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது, பயந்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
I think உங்கள் parents வந்து நல்ல விஷயம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த சென்ஸ் என்னென்னா, டான்சில் நம்ம டிலே பண்ணிட்டு இருக்க இருக்க நைட்டு சுவாசம் எடுக்கலன்னு நம்மளுக்கு உங்களுக்கே தெரியும். சுவாசத்தில் நம்மளுக்கு மெயினாக கிடைக்க வேண்டியது ஆக்சிஜன் சத்து. அது மூளைக்கு சரியான முறையில் போகல அப்படின்னா நம்ம படிப்பறிவு திறன் இருக்குதுல்ல, அது பெர்மனண்ட்டாக பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுக்குன்னா நீங்கள் வந்து பெருசான சரியாயிரும்னா அது வரைக்கும் ஏற்பட்ட தழும்புகள் இருக்குதுல்ல, அதனால உங்கள் படிப்பறிவு திறன் பாதிப்பு இருக்கு இருக்கும். அதனால உங்களுக்கு நாலு வயசுல பண்ணனால நீங்கள் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கிறீங்க.
நாலு வயசுல எனக்கு பண்ணிட்டாங்க. அல்ல உண்மைதான். ஏன்னா நான் அப்போ தூங்க மாட்டேன், நான் பிறண்டு பிறண்டு படுப்பேன் அப்படின்னு சொல்லி ஏதோ பிரீத்திங் சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு அந்த ஆப்ரேஷன் முடிச்சுன்னு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா ரோஸ் மில்காக கொடுத்தாங்க. அப்படியே ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு குடிச்சிக்கிட்டே இருந்தனால திருப்பி எப்பயாவது பண்ணுவாங்களா ஆப்ரேஷன் அப்படின்ற மாதிரி.
ஆனால் என்ன விஷயம்னா, டான்சில் எல்லாருக்கும் இருக்கும். அதனால எல்லாரும் ஆப்ரேஷன் பண்ணணும்னு தேவையில்லை.
இல்லை அந்த குரோத்.
டான்சில்னால ரொம்ப பிரச்சனை, தூக்கம், அவங்க சொன்னாங்கல்ல கொரட்டை தொந்தரவு, கொரட்டை தொந்தரவு, அடிக்கடி எந்திரிச்சு உட்கார்ந்துக்கிறது, டே டைமில் சோர்வாக இருக்கிறது, படிப்பில் மந்தம், இந்த மாதிரி இருந்தால் தான் ஆப்ரேஷன் பண்ணணும். அதுக்குன்னு டான்சில் எல்லாருக்கும் இருக்கும். டான்சில் வந்து எல்லாருக்கும் நார்மலாக இருக்கக்கூடிய விஷயம்தான். அது ரொம்ப பெருசாகும்போது நம்ம காற்று போகிற வழிபாதையை அடைக்கிறதுனால நம்ம பிரச்சனைகள் இருந்தால் தான் ஆப்ரேஷன்.
நேயர்களே, ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம். இது மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். Welcome back. இது மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். தொடர்ந்து பேசலாம்.
இப்போ பாப்பா டான்சல்ஸில் ஆப்ரேட் பண்ண பிறகு ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்காங்க. அவங்க அப்படின்னா ஞாபக சக்தியெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அவங்க பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறாங்க, எல்லாம் ரொம்ப ஆக்டிவெல்லாம் பயங்கரமாக இருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்காங்க. அதை சொன்ன மாதிரி டாக்டர் சொன்ன மாதிரி அவங்க பிஹேவியர் எல்லாம் கொஞ்சம் மாறிடுச்சு. அப்புறம் லேர்னிங்கில் எல்லாமே கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு.
என்ன பண்றாங்க?
அவங்க வந்து ஸ்பெஷல் சைல்டு தான். அவங்க இப்போ வந்து சிக்ஸ்த்து படிச்சிட்ருக்காங்க.
உங்க மகிழ்ச்சியே தெரியுது இல்ல? அந்த
அல்ல, அது உண்மையாலுமே எங்களுக்கு நாங்க அனுபவிச்சிருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்போ அவரு டாக்டர் தான், நீங்க பண்ணுங்க அவங்களுக்கு சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க சேஞ்ச் ஆயிட்டாங்க. இப்போ ரொம்ப ஆக்டிவா இருக்காங்க. வீட்டில் என்ன ஒரு அப்சர்வேஷன் நம்ம பேசுறதும் கூட அவங்க மைண்ட்ல வச்சுட்டு அது கரெக்டாக அடுத்த டாடி நாங்கள் இது இதுதான் நீங்க பேசுனீங்க, நாளைக்கு நான் ஸ்கூலுக்கு போகணும்ல, நேரமா லீவுன்னு சொன்னீங்கல்ல, ஏன் நீங்க இப்படி போறேன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ஏப்பா
அதனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆக்டிவ்லி இப்போ ரொம்ப சூப்பரா இருக்காங்க.
எனக்கு இதுல ஒரு சின்ன இதுங்க டாக்டர், இப்போ நான் எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய பேர்கிட்ட கேள்வி கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கிறேன். இந்த தூக்கம் இல்லாமல் குழந்தைங்க இந்த மாதிரி இருக்கிறது வந்து போய் கயிறு கட்டிட்டு வர்றது, அப்புறம் வந்து நம்ம சாமி இதுகிட்ட போய் குறி கேட்கறது, இந்த மாதிரிலாம் நடக்குது. ஒருவேளை அவங்களோட அந்த என்ன அவேர்னஸ் இல்லையா, அவங்களுக்கு அந்த புரிதல் இல்லை, இல்லை யார்கிட்ட போகணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுவும் இல்லாமல் நம்ம நிறைய விஷயங்களை பற்றி பேசுகிறோம். ஈவன் மெடிக்கல் காலேஜ்லேயே தூக்கத்தை பற்றி நிறைய நீங்கள் பார்த்தீங்கன்னா லெக்சர்ஸ் இருக்காது. இப்போ தான் கொஞ்சம் தூக்கத்தை பற்றி, தூக்கத்தோட இன்றியமை பற்றி இப்போ தான் எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். டாக்டர்ஸ்க்கே இப்போ தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. அதனால நிறைய டாக்டர்ஸ் நாங்களே முதல்ல வந்து தூக்கத்தை பற்றி கேட்டால் போக போக சரியாயிருப்போம். பட் அது
இல்லை எனக்கு டாக்டர் சொன்னும்போது இல்லை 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 எனக்கு சொன்னாங்க சொல்லிட்டு நான் ஆக்சுவலாக பீடியாட்ரிக் டாக்டர் தானே அப்படின்னு தான் சொன்ன நினச்சிட்டு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். அப்போ டாக்டர் இல்லை இல்லை அவர் வந்து ஸ்லீப்பிங் அந்த தெரபிஸ்ட் ரொம்ப ஸ்பெஷலாக. என்னடா தூக்கத்துக்கெல்லாம் இப்போ தனி டாக்டரா, மைண்ட் அப்படிதான் ஓடுச்சு. What you say இப்போ சொல்றது?
இல்ல சார், டாக்டரே அப்படிதான். நாங்க கல்யாணம் ஆகும்போது ஹார்ட்லி தூங்குவாங்க. என்ன சொல்லிட்டு இருப்பாங்க, நீ ரொம்ப தூங்குற ரொம்ப தூங்குறேன்னு சொல்லி. இப்ப ஸ்பெஷலைசேஷன் எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் சொல்லி நீ பண்ணது கரெக்ட் தான் அப்படிம்பாங்க.
குட் குட் குட்,
அதனால ஒரு தூக்கம் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் வைட்டல்ஸ். நம்ம எப்படி நம்ம உணவை எடுத்துக்கிறோமோ, சரிங்களா, ஒரு எக்ஸசைஸ் எடுத்துக்கிறோமோ, தூக்கம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் health இன்டர்வென்ஷன். அது வந்து இப்போ நிறைய இப்போ குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் இல்லை, ஹார்ட் அட்டாக்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, heart attacks, sudden cardiac death, தூக்கம் இல்லாமல் நம்ம தொடர்ச்சியாக வேலை பண்ணிட்டு இருந்தோம்னா வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்கிறாங்க. அதனால தூக்கம் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் இன்டர்வென்ஷன். அதுக்கப்புறம் நிறைய பேருக்கு தலைவலி கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த மைக்ரைன் ஹெட்டேக், ஒத்த சைடு தலைவலின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு பகுதி வந்து தூக்கம். சரியாக தூக்கம் இல்லைன்னா உங்களுக்கு தலைவலி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் போய் தூங்குனீங்கன்னா தலைவலி சரியாயிடும். அதனால் தூக்கம், நீங்கள் வெயிட் அதிகமாக இருந்தீங்கனாலும் சரியாக தூக்கம் இல்லைன்னா கரெக்டாக தூங்கணும். ஹெட்டேக் பிரச்சனை இருந்ததுன்னா தூக்கம் இல்லைன்னா தூங்குனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் படிப்பறிவு திறனில் ஏதாவது பிரச்சனை இருக்கும், குழந்தை புரிதலில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, ஸ்கூல் கிரேட்ஸ் கம்மியாகிட்டு இருக்குதுன்னா தூக்கத்தை நீங்கள் கண்டிப்பாக அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம்.
இப்போது முதல்ல வந்து டாக்டருக்கு வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். நான் மனசுக்குள்ளே நினச்சதை டாக்டர் முதல்ல சொல்லிட்டாருங்க. உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஸ்கூலில் முதல்ல நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா அந்த பயண தூரமே வந்து அந்த குழந்தையுடைய இது வாழ்க்கையில் வந்து ரொம்ப ஒரு பெரிய சுமையாக இருக்கிற மாதிரி பார்க்குறேன். நம்ம திருமலையம்பாளையத்தில் ஸ்கூலு வீடு வச்சுருப்பாங்க. இங்கே இருக்கிற ட டவுனில் இருக்கிற ஸ்கூலில் வந்து கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் ட்ராவலில் அவங்க பாதிக்கப்படுறாங்க. அதுக்கு முதல்ல டாக்டருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். கேள்வி நான் டாக்டர்கிட்ட கேள் கேள்வி கேட்கலாங்களா?
தாராளமாக கேளுங்க.
உணவு முறை வந்து குழந்தையுடைய தூக்கமின்மை பிரச்சனையை வந்து தீர்மானிக்குமா? அது ஒரு கேள்வி. சரிங்களா? உணவு முறை என்னுடைய எங்கள் குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பேருமே நல்ல இதாக சாப்பிடுவாங்க. உங்களுக்கு தெரியும், நம்ம நான்வெஜ் அதிகமாக சாப்பிடுவோம். அதே சமயம் காய்கறிகளும் அதே ஈக்குவலாக வந்து சாப்பிடுவாங்க. எந்த காய்கறி ஒதுக்கி வைக்கிறது அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லைங்க. பாவக்காய் எந்த குழந்தைங்க சாப்பிடுவாங்க தெரியும். எங்கள் குழந்தைங்க பாவக்காய் அதிகமாக சாப்பிடுவாங்க. காலையில் இந்த வேப்பந்தழை கொழுந்து வாயில் எடுத்து போட்டோன்னா எனக்கு கொடு டேடின்னு சொல்லி வாயில் போ எடுத்துக்கிட்டு அவங்க விரும்பி சாப்பிடு பச்சை கசப்பு தன்மையாக இருக்கக்கூடிய பொருளை அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. அப்போ அந்த மாதிரி உணவு முறைகள் வந்து எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த உணவுகள் வந்து சாப்பிட்லாம் அப்படிங்கிற ஒரு இதையும் நீங்கள் சொல்லணும். கல்வி சுமைங்கிறது வந்து அந்த குழந்தையுடைய தூக்கமின்மை பிரச்சனைக்கு ஒரு சவாலாக இருக்குமா? கல்வி கற்பிக்கும் முறை அது வந்து ஒரு சவாலாக இருக்குமா அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேங்க.
Okay, super, thank you. முதல் கேள்வி டாக்டருக்கு, ரெண்டாவது கேள்வி டாக்டருக்கு.
உங்களுக்கு
நீங்க ரெண்டு கேள்வி கொடுத்துருக்கீங்க. நிச்சயமா நான் ஆக்சுவலா அந்த அந்த கேள்வி உள்ள வரணும்னு நினைச்சேன் பிஃபோராகவே, பட் அது ஒன்று பார்த்தீங்க. சொல்லுங்க டாக்டர்.
அதான் உணவு முறை வந்து நம்ம யூஸ்வலாக நீங்கள் சொன்ன மாதிரி பேலன்ஸ் டயட் அப்படிங்கிற சொல்ல ஒரு இது இருக்குது. அது வந்து இப்போ குழந்தைகளுக்கு நாங்கள் சொல்கிறது ஹெல்த்தி டயட், ஹெல்த்தி டயட்னு சொல்லுவோம். அதில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி தானிய வகைகள் இருக்கணும். தானிய வகைகள் நம்ம பொதுவாக சாப்பிட்றது அரிசி, கோதுமை. அது ஒரு கால்வாசி, ஒரு பிளேட் எடுத்துட்டிங்கன்னா ஒரு கால்வாசி சாதம் இருக்கலாம், ஒரு ரெண்டு இட்லி ரெண்டு தோசை, குழந்தையோட ஏஜை பொறுத்து, வயசை பொறுத்து. அது சாதாரணமாக ஸ்கூல் கோயிங் சைல்டுக்கு சொல்கிறேன், ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு ரெண்டு இட்லி ரெண்டு தோசை அந்த மாதிரி கொடுக்கலாம். அது வந்து கார்போஹைட்ரேட்ஸ். நம்ம நிறைய டைம் என்ன பண்ணுறோன்னா அதை தான் ஃபுல்லாகவே கொடுத்துக்கிறோம், மற்ற உணவுகள் கொடுக்கறது இல்லை. இன்னொரு குவார்ட்டர் பகுதி பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன் சத்து கொடுக்கணும். ப்ரோட்டீன் சத்து அது டிபெண்டிங், நீங்கள் வந்து வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா வெஜிடேரியனில் கொடுக்கலாம், மீட் ஈட்டராக இருந்தீங்கன்னா மீட் கொடுக்கலாம். வெஜிடேரியனில் வந்து உங்கள் உங்களுக்கு வந்து ப்ரோட்டீன் சத்து இருக்கிற உணவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயிறு வகைகள், சுண்டல், நட்ஸுன்னு சொல்கிறோம்ல, பாதாம், முந்திரி, இந்த மாதிரி நிலக்கடலை, இதெல்லாம் நல்ல சோர்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன். அதனால் ப்ரோட்டீன் சத்து உணவில் இருக்கிற மாதிரி கண்டிப்பாக பார்த்துக்கணும். நம்ம நிறைய குழந்தைகளுக்கு அந்த தானிய வகைகள் நிறைய கொடுத்துட்டு ப்ரோட்டீன் சத்து கொடுக்காம போகிறனால அவங்க வளர்ச்சி எல்லாம் பாதிக்கப்படுது. மூணாவது பார்த்தீங்கன்னா நம்ம க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ் சொல்லுவோம். க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ்னால் கீரை, காய்கறிகள், கலராக இருக்கிற காய்கறிகள். தரைக்கு அடியில் இருக்கிறது வந்து முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கிறது நல்லது. பட் தரைக்கு மேலே வர்ற காய்கறிகள் கொடுக்கணும்.
இந்த கிழங்கு வகைகள்.
கிழங்கு கிழங்குகள் வந்து அதிகமாக கொடுக்கக்கூடாது. எப்பமாவது கொடுக்கலாம், பட் அதிகமாக கொடுக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பழங்கள். இது எல்லாமே இருக்கும்போது உங்களுக்கு ஒரு ஹெல்த்தி ஈட்டிங் பிளேட்டுன்னு சொல்லுவோம். நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு வந்து ப்ரோட்டீன் சத்து நல்லாவே கிடைக்கும். நம்ம முட்டையோட வெள்ளைக்கரு, அதுக்கப்புறம் மீன் சாப்பிட்டிங்கன்னா மீன், அதுக்கப்புறம் மட்டன், இதிலெல்லாம் வந்து உங்களுக்கு ப்ரோட்டீன் சத்து இருக்குது. அது வந்து எப்போ முடியுதோ அது நம்ம கொடுத்துக்கலாம். இது இது வந்து ஹெல்த்தி ஈட்டிங் பிளேட்னு சொல்லுவோம். இதை தவிர நம்ம வந்து எதை தவிர்க்கணும் அப்படின்னு பார்க்கும்போது நான் ஆல்ரெடி சொன்னேன், இந்த ஜங்க் ஃபுட்ஸ்ன்னு சொன்னேன், சுகரி ட்ரிங்க்ஸ். இப்போ நம்ம பழங்களை நம்ம பழங்களாக கொடுக்கலாம், அதில் ஆல்ரெடி சுகர் இருக்குது. நம்ம ஜூஸாக கொடுத்து அதில் ரெண்டு கரண்டி சுகர் போட்டோம்னா அது அன்ஹெல்த்தி ஃபுட் ஆயிரும். அதனால சுகர் முடிஞ்ச அளவுக்கு உணவுகள் ஆட் பண்ணாதீங்க. எண்ணெய் சேர்க்கலாம், பட் ரொம்ப கொழுப்பு சத்து அதிகமாக சேர்க்கறது நல்லதில்லை. எல்லாம் லிக்விட் ஃபார்மில் இருக்கிற எண்ணெய்கள் வந்து நல்லது. அதே இது வந்து நம்ம டெய்ரியில் வருது இல்லைங்க, சீஸ், பட்டர், இதெல்லாம் அளவாக தான் கொடுக்க முடியும், நிறைய கொடுக்க முடியாது. இது வந்து இது இது தவிர டெய்லி அந்த குழந்தை சொல்லுச்சு எனக்கு டெய்லி விளையாடணும். எப்படி தூக்கம் இன்றியமையாதோ குழந்தைகளுக்கு விளையாட்டு வந்து ரொம்ப இன்றியமையாது.
இல்ல, நல்லா விளையாண்டனா விளையாண்டாவே போதும், நைட்டு தூங்கிடுவாங்க.
ஆ அதனால ஒரு half an hour to one hour daily விளையாடுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது நான் சொன்னேன்ல, காலையில் இல்லைன்னா ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்கு முன்னாடி விளையாண்டுட்டாங்கன்னா அதுவும் தூக்கத்துக்கு ரொம்ப நல்லது.
டாக்டர், அதோட அந்த எந்த நேரத்தில் எந்த உணவு சாப்பிட்ணுங்கிறத காலை, மதியம், நைட்டுங்கிற மூணு அது அதுவும் அதோட சேர்த்து சொல்லிட்டீங்கன்னா.
நைட்டு வந்து முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் ஏர்லி டின்னர் கொடுத்துட்டோம்னா நல்லது. ரொம்ப லேட்டாக சாப்பிட்றது நம்ம தூங்கும்போது ஜீரணமாயிட்டு இருக்கும், அது சரிப்பட்டு வராது. சில குழந்தைக்கு ரீஃப்ளெக்ஸ் ப்ராப்ளம் இருக்கும், படுத்துட்டு இருக்கும்போது உணவு அமிலம் வந்து மேலே போகிற தன்மை இருக்கும். அதனால குழந்தைகளுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு செவன் தேர்ட்டி எயிட் அந்த மாதிரி கொடுத்துட்டிங்கன்னா, உணவு கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் சைலண்ட் பீரியடாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தூக்கத்துக்கு கொண்டு போய்க்கலாம். சில குழந்தைகளுக்கு பிரச்சனை இருக்கும். இப்போ பன்னெண்டு மணிக்கு படி தூங்குற குழந்தைய வந்து சடனாக நீங்கள் ஒம்பது மணிக்கு தூங்க வைக்க முடியாது. அவங்கள வந்து நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இல்லை வாரத்தில் ஒரு அரை மணி நேரம் நம்ம முன்னாடி முன்னாடி கொண்டு வந்து அவங்க கிளாக்கை ரீசெட் பண்ணணும். அது வந்து ஸ்லோ ப்ராசஸ் தான், பட் கன்சிஸ்டண்ட்டாக பண்ணோம்னா அவங்க நார்மல் டைமிங் தூக்கம் வந்துரு தூங்க வந்துடுவாங்க. அதனால இது வந்து உணவு முறை வீட்டுக்கு வீடு மாறுபடும், நம்ம செய்து செஞ்சு கொடுக்கும் முறைகள் மாறுபடும். அதனால பொதுவான இது வந்து ஹெல்த்தி ஈட்டிங் பிளேட்டை ஃபாலோ பண்ணிட்டா போதும். ஜங்க் ஃபுட்ஸ்ன்னு சொல்கிறோம், அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். சுகரி ஐட்டம்ஸு, ஃப்ரைட் ஐட்டம்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டா நல்லது.
அன்பான நேயர்களே, மீண்டும் நாங்கள் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து நாங்கள் விடைபெறுகிறோம். இது கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.